வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு சென்ட் பண்ணுறாரு. முப்பை மருந்தாக்கி உட்கொண்டால் எல்லா பிணிகளும் நீங்கணும். இது என்னன்னு கேட்கணும்னு தெரிஞ்சுக்கும் போது தான் இதை பற்றியான விஷயம் தெரிய ஆரம்பிக்குது. நான் சொல்கிறது இதே மாதம், இன்னைக்கு வந்து இருபத்தி நாலு, இந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி நான் நேரடியாக போனேன், கோவில்பட்டியே போனேன். இப்போல்லாம் அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. அப்போ டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணி போய் பார்த்தோம். பார்க்கும்போது இந்த மாதிரி விவரத்தை சொல்லும் போது தான் இந்த ரிப்போர்ட்லாம் காமிச்சாங்க, இது மாதிரிலாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு காலையில் பதினோரு மணிக்கு போனோம். நான் போகும்போது நான் மட்டும் போகல, நாங்கள் ஒரு மூணு நண்பர்கள் போனோம். நானும் தாமஸ், திருப்பதி, ஒரு அர்ஜுனன் சொல்லி மூணு பேர் போனோம். போய் பார்த்தோம், பிடிச்சிருந்தது. என் மனைவிக்கு எடுத்து கொடுப்போங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். ஆனால் என் மனைவிட்ட சொன்னால் நம்ப மாட்டாங்க. என்ன காரணம்னா, ஏற்கனவே கேரளா வரையெல்லாம் போயிட்டு வந்தாச்சு, எதுலேயும் சரியாகணும்னா அவங்க மனநிலை என்னன்னா இனிமே சரியாக வராது, நோயோட ஒத்து வாழ்ந்துருவோம் அப்படின்னு போயிட்டாங்க. அவங்களுக்கு என்னன்னா நைட்டு ஆயிடுச்சு அப்படின்னாவே வந்து தைலம் பாய பாட்டில் நம்ம வீட்டில் இருக்கும். ஏன்னா ஃபாரின்ல என்னென்ன தைலம் இருக்கோ அத்தனை தைலமும் என் வீட்டில் இருக்கும். என் என் பொண்ணு வந்து அரை மணி நேரம் தேய்ச்சி விட்டாதான் தூங்குவாங்க. நம்மளை மாதிரி இயல்பாலாம் எந்திரிச்சு வர முடியாது சார். அது அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும், எதிரி கூட அது வரக்கூடாது. ஏன்னா அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் அது ரொமட்டாய்டுங்கிறது. இதில் இருக்கும்போது தேடிட்டு இருந்தால் போய் பார்த்தோம், பிடிச்சிருந்தது. இது எடுத்துக்கணும்னு மெனக்கடும் போது அவர்கிட்ட சார்ட் அப்பாயின்மெண்ட் கேட்டேன். அப்போ தான் அவர் வந்து திருச்சிக்கு வந்தாங்க. நான் பார்த்தது செப்டம்பர் இருபத்தொம்போது, அக்டோபர் ஒன்பதாம் தேதி திருச்சிக்கு வந்திருந்தாங்க. இந்த ப்ரோக்ராம் அவங்க தான் பேசுவாங்க. அப்போ என் ஒய்ஃபை கூட்டியாந்து உட்கார வச்சிருந்தேன். அவங்க பார்த்ததுக்கப்புறம் எடுத்துக்கணும்னு மெனக்கட்டாங்க. நானும் என் நண்பர் இன்னொருத்தர் சுகர்னால பாதிக்கப்பட்டு நான் காமிச்சல, அவருக்கும் சாப்பிட ஆரம்பித்தோம். ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு மூன்று மாதம் இருக்கும். நாங்கள் யாருக்கும் இதை பற்றி சொல்லலை. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. என் ஒய்ஃப் காலையில் வெள்ளனமே எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பித்தாங்க. எப்படி இருக்குன்னு கேட்கும்போது நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லும்போது எங்களுக்கு ஆர்வம். எம்டிக்கு ஃபோன் பண்ணேன் டாக்டருக்கு, சார் இந்த மாதிரி என் ஒய்ஃப் நல்லா இருக்காங்க அப்படின்னு. மற்றவங்களுக்கு கொடுக்கலாமான்னு கேட்கும்போது ஏன் சார் தாராளமாக கொடுங்க அப்படின்னாரு. அதான் தான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு சொல்லி மற்றவங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தோம். அப்படி ஒரு சில பேருக்கு அறிமுகப்படுத்தினதான் இங்கே திண்டுக்கல்ல யூனியன் ஆஃபீஸில் ஓவர்சேராக வேலை பார்க்குறாரு ஜஹாங்கீர்னு, அவர்கிட்ட தான் அறிமுகப்படுத்தினோம். அவர் மூலமாக அறிமுகமானதான் முத்தழகு சார் அறிமுகமானார். முத்தழகு சார் மூலமாக அறிமுகமானது வடிவேல் அறிமுகமானார், கண்ணன் சார் அறிமுகமானாங்க. இப்படி ஒரு குழு ரெடி ஆனிச்சு. அது மாதிரி திருச்சியில் மணப்பாறையிலேருந்து ராமசாமி அவங்க மூலமாக ஒரு டீம் ரெடி ஆனிச்சு. இப்படி ஒவ்வொருத்தரும், தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்காரு திருப்பதி சார் வந்திருக்காரு, அவர் மூலமாக ரெடி ஆனிச்சு. இப்படி சாதாரணமாக ஆரம்பித்தோம். கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஆரம்பித்தது. இன்னைக்கு திரும்பி பார்த்தா எங்களுடைய குழுவில் மட்டும் ஐயாயிரம் பேர் இருக்காங்க. நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், இது மாதிரி என் குழுவில் இன்னொரு இடத்துல பேசிக்கிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த கம்பெனி எம்டிக்கும் லீடர்ஸும் எனக்கு எனக்கு ஆரம்பத்துல எல்லாம் வந்து அட்வொகேட் சுப்பிரமணியன் சார், செல்லத்துரை சார்லாம் வந்து ஒரு ரிப்போர்ட் எல்லாம் எங்களுக்கு பார்க்க தெரியாது. அவங்களுக்கு அனுப்பிச்சுட்டு இதெல்லாம் என்ன சார் கொடுக்கலாம்னு கேட்போம். அது மாதிரி சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இது வந்து தனி நபராக செய்யலை, ஒரு குழுவாக தான் செய்கிறோம். அந்த குழுவில் இருக்கிறவங்களுக்கும் இவ்வளவு நேரம் நீங்கள் உட்கார்ந்து கேட்ட உங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.